ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய மனிதனும் விசேஷ புத்தியும். நம்மை தவிர மற்றெல்லா உயிரினங்கட்கும் விசேஷ புத்தி உண்டு. சுவாமி, முன் அத்தியாயத்தில் விவரித்தவாறே சிருஷ்டி என்பது எனக்கு பூரண நம்பிக்கையாயிற்று. ஆயினும் இயற்கை பிரகிருதி வித்தியாசமாக நானாவிதத்திலும் காணப்படுகிறது. அது கிரக வித்தியாசம் என்றும் அதை பின் விவரிக்கிறோம் என்றும் மூன்றாம் அத்தியாயத்தில் கற்பித்தீர்கள் அல்லவா? அதை தெளிவாக விரிவாக அருளிச் செய்து கேட்க விரும்புகிறேன். நானாவிதமான சிருஷ்டிகள் என்னென்னவாகும்? அவை மனிதர், மிருகங்கள், பக்ஷிகள், ஊரும் ஜந்துக்கள், நீர்வாழும் ஜந்துக்கள், எறும்பு, புழு, பூச்சிகள் முதலியனவாகும். மனிதர் என்று சொல்லப்படுவது யாரை? நம் எல்லாரையும். நம்மை மனிதர் என்று சொல்ல காரணம் என்னவாகும்? விசேஷ புத்தி இருப்பதால். மற்ற ஜந்துகளுக்கோ விசேஷ புத்தி இல்லை எனில் அந்த நம்பிக்கை தவறு. விசேஷ புத்தி இல்லாதது நமக்காகும். பாக்கி எத்தனை விதமான ஜந்துக்கள் இருக்கின்றன என்று நாம் அபிமானித்து கொண்டு இருக்கிறோமோ அவற்றிற்கெல்லாம் விசேஷ புத்தி உண்டு. அது ஏனென்றால் ஆகாரம், நித்திரை, மைதுனம் அதாவது உணவு, தூக்கம், புணர்ச்சி இவை சகல ஜீவிகளுக்கும் உண்டு. அறிவின்மையும் விசேஷ புத்தி இல்லாமையும் ஊர்வன, மிருகம், பக்ஷி, புழு, பூச்சி முதலியவற்றிற்காகும் என்றும், அறிவும் விசேஷ புத்தியும் மனிதர்களுக்குத்தான் என்றும் அவை நாம் தான் என்றும் நாமே அபிமானித்து வருகின்றோம். இப்படியேதான் எல்லா ஜீவிகளும் தாம் தாம் மனிதர் என்று கருதுகின்றன. உண்மையில் மனிதரென்று ஒரு சிருஷ்டி இல்லாததாகும். சிருஷ்டியில் இப்பொழுது காணப்படுவன மிருகங்களே ஆகும். அதாவது இருகாலி மிருகம், நாட்காலி மிருகம் முதலியனவாகும். நாமே மனிதரென்றும் நமக்கே விசேஷ புத்தி உண்டென்றும் கருதியிருப்பதை எதை கொண்டும் ஸ்தாபிக்க முடியாது. காரணம், நாம் ஒரு கிளியை பிடித்து வளர்த்து சில நாள் அத்துடன் பழகி அக்கா அக்கா, ரங்கா ரங்கா என்று பலவிதமாக சொல்லிக் கொடுத்து அதனை சொல்லும்படி கற்றுக் கொடுக்கிறோம். அவற்றையெல்லாம் அந்த கிளியும் கவனித்து அவற்றை கிரகித்து நாம் சொல்லுவது போலவே அதுவும் சொல்லுகிறது. அதுவுமன்றி எந்தெந்த சொற்கள் அந்த கிளி முன்பாக நாம் பேசுகிறோமோ அந்த சொற்களையெல்லாம் நாளடைவில் அந்த கிளியும் பேசுகிறது. அதற்கு விசேஷ புத்தி இல்லாவிட்டால் நம்முடைய சொற்களை கிரகிப்பதற்கும் அதன்படி பேசுவதற்கும் முடியாமல் இருந்திருக்கும். ஆனால் நாம் எவ்வளவு காலம் அதனோடு பழகியிருந்தாலும் விசேஷ புத்தி உள்ளவர்கள் என்று அபிமானித்து வருகிற நமக்கு அக்கிளியினுடைய தாய்மொழியாகிய சப்தங்களை கிரகிப்பதற்கு முடிவதில்லை. அது நமக்கு புரிவதும் இல்லை. மனிதனும் விசேஷ புத்தியும் தொடரும். ஆத்ம வணக்கம்.